வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தபாலா. முதலில் தலைப்புச் செய்திகள். நேற்று கைச்சாத்திடப்பட்ட கூட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உள்ளிட்ட நால்வரின் விளக்கமறியல் மீண்டும் நீடிப்பு. சீன பொருளாதாரம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் ஆறு தசம் ஏழு சதவீதமாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் நேற்று கைச்சாத்திடப்பட்ட கூட்டு ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொகவந்தலாவை கொட்டியாகல தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூட்டு ஒப்பந்தத்தினூடாக தாம் ஏமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்து கொட்டியாகலை தோட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள் கோயிலில் தேங்காய் உடைத்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
பதினெட்டு நாளாக கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஐம்பது ரூபா தான் கிடைச்சிச்சு. ஐம்பது ரூபா எதுக்கு உங்களுக்கு? நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா சம்ப சந்தா கொடுக்குறோம். சந்தாவை வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க. உங்களுக்கு மாதம் மூணு லட்ச ரூபா கிடைக்குது. எங்களுக்கு என்ன கிடைக்குது? எங்களுக்கு இது எலியச கிடைக்கு வாங்கிட்டாங்க. வாங்கி கொடுக்காட்டி நாங்கள் இன்னும் நடவடிக்கை எடுப்போம். சந்தாவை நிப்பாட்டுவோம். இன்னைக்கு அதான் ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் சந்தாவை நிப்பாட்டிட்டு தான் வேலைக்கு போவோம்.
எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நூத்தி பத்து ரூபா சம்பளமானது எங்க விட்ட ஆதாயத்தை கருதி கொடுக்கல, கம்பெனி நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அந்த நூத்தி பத்து ரூபாயை கொடுத்திருக்காங்க. நாங்க இதை வன்மையா கண்டிக்கிறோம். நாங்க இன்னைக்கு கஷ்டப்படுறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் நூத்தி பத்து ரூபா தான் எங்களுக்கு கொடுக்க முடியும்னு ஒரு ஒப்பந்தத்தை கை சாட்டிட்டாங்க. அதனால வேண்டி இந்த எங்களோட துக்கத்தை, எங்களோட வேதனையை இன்னைக்கு போக்குறதுக்கு தான் இந்த செதிர்காய் நாங்க வச்சிருக்கோம். எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா நாசமா போகணும் அப்படிங்கிற கோசம் தான் இன்னைக்கு செதிர்காய் அடிச்சு எங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இன்னையில இருந்து நாங்க வேலைக்கு போக போறோம். சந்தாவும் நிப்பாட்டுறதுக்கான வழிவகைகளை செஞ்சிருக்கோம். ஒன்னாம் தேதி கடைசியா பேர் போட்டது. இன்ன வரைக்கும் நாங்க இன்ன வரைக்கும் வேலைக்கு போகாம இந்த துயரமான சம்பவத்துல ஈடுபட்டு இப்படி கஷ்ட சூழலுக்கு தள்ளிட்டாங்க. நூத்தி பத்து ரூபா போதுமா அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சுக்கிட்டா சரி. எங்களோட தெய்வமான ரோதமணி ஆத்தா கிட்ட அடிச்சுட்டு நாங்க இன்னைக்கு போக போறோம்.
මෙන්න දැන් ලැබුණු පුවතක්. මාධ්‍යවේදී ලසන්ත වික්‍රමතුංග ඝාතනයේ වගකීම බාරගන්නා බවට ලිපියක් ලියා සියදිවි හානි කරගත් බව කියන හිටපු බුද්ධ්‍යංශ සමාජික ඉලන්දාරිගේ එදිරිසිංහ ජයමාන්න නැමැත්තාගේ සිරුර අද යලි ගොඩ ගැනෙනවා. ඒ වැඩිදුර පරීක්ෂණ කටයුත්තක් සඳහායි. ඔහුගේ දේහය පසුගියදා කෑගල්ල පුවක්දෙනිය පොදු සුසාන භූමියේ මිහිඳන් කෙරුණා. බර්නඩීන්.
Thank you, Manisha. News just in.
The body of the former Army Intelligence Officer Ilandarige Edirisinghe Jayamanne will be exhumed today. He allegedly committed suicide after leaving behind a letter taking responsibility for the assassination of veteran journalist Lasantha Wickrematunge. According to the police, the exhumation is being carried out to conduct further investigations into his death. The final rites of the former Army Intelligence Officer were recently conducted at the Puwakdeniya Public Cemetery at Kegalle.
தற்போது கிடைத்த செய்தி ஒன்று. சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலைக்கான பொறுப்பை தாம் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்து கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினரின் சடலம் இன்று மீண்டும் தோண்டியெடுக்கப்பட்டது. இளந்தாரிகை எதிரிசிங்க என்ற குறித்த முன்னாள் புலனாய்வு பிரிவு உறுப்பினரின் சடலம் மேலதிக பரிசோதனைக்காக தோண்டியெடுக்கப்படுகின்றது. இந்த சடலம் கேகாலை புவக்தெனிய பொது மைதானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தங்களின் கோரிக்கை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் உரிய தீர்வு வழங்காததன் காரணமாகவே அடையாள பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்விசாரா ஊழியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கடந்த காலங்களில் அரசியல் தலையீடுகளுடன் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு நிர்வாகம் பதில் வழங்காவிடின் தொடர் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் எனவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைய வேலைநிறுத்தத்துக்கான மிக பிரதான காரணி மிக நீண்ட காலமாக பல்கலைக்கழக ஊழியர்களுடைய மாதாந்த சம்பள கொடுப்பனவில் தவறுகள் காணப்படுகின்றன. சிலருக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுடைய நிலை என்ன என்று நாங்கள் அறிய முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலையிலேயே இருக்கின்றோம்.
மட்டக்களப்பு ஏறாவூரில் இடம்பெற்ற இரட்டை கொள்ளை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள ஆறு சந்தேக நபர்களின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஏறாவூர் நீதவான் எம் I am Rizvi இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஏறாவூரில் தாயும் மகளும் கடந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களால் திருடப்பட்ட தங்க நகைகளும் போலீசாரால் மீட்கப்பட்டன. மட்டக்களப்பு சிறைச்சாலை அதிகாரிகளால் ஆறு சந்தேக நபர்களும் ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர்.
புத்தளம் இந்து மகா சபையின் பொன் விழா நேற்று மாலை நடைபெற்றது.
இந்த பொன்விழா புத்தளம் இந்து மகாசபையின் தலைவர் எம் நாகராஜா தலைமையில் புத்தளம் மகாசபை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக அகில இலங்கை இந்து மகாசபையின் தலைவர் சட்டத்தரணி கந்தையா நீலகண்டன் கலந்து கொண்டிருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் அதிதிகள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்னும் எங்கள் மக்கள் உடன்பிறப்புகள் நலன்புரி நிலையங்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற அகதி முகாம்களிலே வாழுகிறார்கள். அதற்கு மேலாக எத்தனையோ பேர் தங்கள் சொந்த இடங்களிலே வீடுகளிலே வாழ முடியாத கட்டம். அடுத்த தீபாவளி தினத்தை கூட தேசிய தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்று பிரதம மந்திரி ஆசைப்படுவதாக இன்று அறிந்தோம். எங்கள் மக்களுக்கு கொண்டாட்டம் என்று தேவையில்லை. தீபாவளி புனிதமான நேல், அன்று இறைவனை நினைத்து வழிபடுங்கள். அதற்கு முன்பு அரசியல் கைதிகளாக வாடுகின்ற, சிறையிலே வாடுகின்ற அத்தனை தம்பி தங்கங்களையும் தீபாவளிக்கு வெளியே விட்டு விட்டு கொண்டாடுங்கள். நான் கொண்டாடக்கூடிய நிலையிலே இல்லை.
பதுளை ரீதிப்பான பகுதியில் இன்று அதிகாலை சட்டவிரோதமாக மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரி ஒன்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். பதுளை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய இந்த லொரியை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த லொரியில் பத்து மாடுகள் இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது ஒரு மாடு லொரிக்குள் உயிரிழந்திருந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சாதனையை படைப்பதென்பது அசாத்தியமான விடயங்களை சாத்தியமாக்குவதாகும். பத்து வயது சிறுவன் இரண்டு நிமிடங்களில் களியை பயன்படுத்தி பல்வேறு உருவங்களை வடிவமைக்கும் காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகியது.
சம்மாந்துறை அல்மனார் வித்யாலயத்தை சேர்ந்த அகமட் ரசாப் என்ற இந்த மாணவன் இரண்டு நிமிடங்களில் களியை பயன்படுத்தி அழகிய உருவங்களை செய்வதில் வல்லமை படைத்தவனாக திகழ்கின்றான். இந்த சிறுவன் கல்வியிலும் சிறந்து விளங்குவதுடன் இந்த வருடம் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரீட்சையிலும் சித்தி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் பெய்த பலத்த மழையை அடுத்து பெரண்டியாவத்த பகுதியில் ஐம்பது வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. வடிகால் கட்டமைப்புகள் சீரின்மையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இந்த வீடுகளுக்குள் சுமார் ஒரு அடி உயரத்திற்குள் நீர் நிரம்பியுள்ளதாகவும் நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
இன்று காலை எட்டு முப்பது மணியுடன் இன்றைய மழை முடிவடைந்தது. ஐம்பத்தி ஒன்பது தசம் இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி ரத்மலானை பகுதியில் பதிவாகியுள்ளது. கொழும்பில் இருபத்தி ஆறு தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இன்றைய வானிலை தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குகிறார் வானிலை அதிகாரி கணபதி பிள்ளை சூரியகுமார்.
வட அரைக்கோள பகுதியிலிருந்தும் தென் அரைக்கோள பகுதியிலும் இருந்தும் மத்திய கோட்டு பகுதியை நோக்கி வீசுகின்ற காற்றானது ஒருங்குகின்ற பகுதியான ஐடிசிசெட் என அழைக்கப்படும் இடை அயன ஒருங்கல் வலயமானது தற்போது இலங்கைக்கு அண்மையில் காணப்படுவதன் காரணத்தினால் பிற்பகல் வேளையில் நாட்டின் அநேகமான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். மேற்கு, தெற்கு, சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளைகளிலும் மழை காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று சற்று பலமானதை வீசுவதன் காரணத்தினால் பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் முதல் கொழும்பு, காலி ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தாளத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடமேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்களில் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் கடலானது சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
தெற்காசிய நீர் விளையாட்டுப் போட்டி இன்று கொழும்பில் ஆரம்பமாகியது. இந்த போட்டி இலங்கையில் முதல் தடவையாக இம்முறை நடைபெறுகின்றது. இலங்கை நீர் விளையாட்டு சம்மேளனம் இந்த போட்டியை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போட்டியில் ஆறு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு போட்டியாளர்கள் கலந்து கொள்கின்றனர். இலங்கை அணி சார்பாக நூற்றி அறுபத்தி இரண்டு போட்டியாளர்கள் கலந்து கொள்கின்றனர். இலங்கை அணிக்கு மெத்தி அபேசிங்க தலைமை தாங்குகின்றார். இத்துடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.